கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மானகிரி selvakumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க.
பட்டியல் சமூக அந்த மாணவர்களுக்காக நீங்க ஒரு வழக்கு தொடுத்திருந்தீங்க. அந்த வழக்கு கூட வெற்றி பெற்ற மாதிரியான ஒரு கருத்து பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன வழக்கு, என்னங்க சார்?
இது ஒரு முக்கியமான ஒரு வழக்குங்க. அது அதாவது மத்திய அரசு சமூக நீதி மற்றும் பரவலாக்கத்துறை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டியல் வகுப்பை சேர்ந்த, அதாவது இந்தியாவில் இருக்க அனைத்து பட்டியல் வகுப்பை சேர்ந்த, இங்கே தமிழ்நாட்டில் மக்கள் தேவேந்திர வேளாளர், பற இது ஆதிதிராவிடர் மக்கள், இது அருந்ததி மக்கள் எல்லாருமே இருக்காங்க. எழுபத்தாறு சாதி இருக்காங்க. எல்லாத்துக்குமான ஒரு திட்டத்தை செயல்படுத்தி வராங்க. இது மக்கள் மத்தியில் விழிப்புணர்வே இல்லை.
Okay
அந்த திட்டம் பேர் என்னன்னாக்க சிரஷ்டா. அதாவது இந்த சிரஷ்டான்ற திட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமூக நீதி மற்றும் பரவலாக்கத்துறை மூலமாக செயல்படுத்துகிறாங்க. இந்த அதுக்கு ஒரு தேர்வு நடத்துகிறாங்க.
okay
எப்படின்னாக்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீட் மாதிரியே என்டிஏ இருக்க பார்த்தீங்களா, அதாவது தேசிய தேர்வு முகாம் இருக்குல்ல, அது மூலமாக நடத்துகிறாங்க. நாலு வருடங்கள், எட்டு டு பன்னிரெண்டுக்கு ஒரு பிரிவு, பதினொன்று பன்னிரெண்டுக்கு ரெண்டு பிரிவு, ரெண்டு ரெண்டு அதாவது வகுப்புக்கு, அதாவது மேல்நிலை கல்வியிலேயே எட்டாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரு பேச்சு, பதினொன்றுக்கு பன்னெண்டுக்குமே இதை நடத்துகிறாங்க. இது என்ன என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய விஷயம்னாக்கா சிபிஎஸ்சி மத்திய தேர்வுத்துறை இருக்குது பார்த்தீங்களா, C B S E central board of secondary education, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதவி பெற்றிருக்காங்க பாருங்க.
okay
தனியார் பள்ளிகள், உயர்தரமிக்க தனியார் பள்ளிகள். இப்போ தமிழ்நாட்டை சொல்லணும்னாக்கா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வேலம்மாள் போதி கேம்பஸ்ஸு, அதாவது ஊட்டியில் இருக்க லாரன்ஸ் ஸ்கூலு, மகா அது நம்ம மகரிஷி வித்யா மந்திர், இன்னமும் சொல்ல போனோமாக்க ராகுல் காந்தி படித்த டூன்வேலி, இப்படிப்பட்ட பள்ளிகளில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டேக் கொடுக்குறாங்கல்ல, இன்டேக்னாக்க அவங்க வந்து அனுமதி கொடுக்குறாங்களா மாணவர்கள் எண்ணிக்கை ஒரு அறுபது நூற்றி இருபதுனாக்கா குறிப்பிட்ட இடங்களை ஒரு ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் எடுத்திருக்காங்க. அதாவது எட்டு முதல் பன்னிரெண்டு வரைக்கும் உள்ள ஒரு வகுப்புகளுக்கு ஒரு மா மாணவர் எண்ணிக்கை பத்து பதினொன்று எடுத்தமாக இப்படி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் இடங்களை அவங்க எடுத்திருக்காங்க. இந்த சமூக நீதி மற்றும் பரவலாக்கத்துறை எடுத்துட்டு இந்த தேர்வு மூலமாக தேர்வுல வெற்றி பெறவங்களுக்கு அந்தந்த கவுன்சிலிங் மூலமாக அந்த பள்ளிகளை இடம் கொடுக்குறாங்க. இப்படி சேரக்கூடிய மாணவர்களுக்கு உயர்தர கல்வி, அதாவது அந்த உயர்தர கல்வின்றது அந்த ரெசிடென்ஸ் ஸ்கூல்ல உறைவிட பள்ளிகளில் உயர்தர கல்வின்ற போது எந்தவித கட்டணமும் கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷூல இருந்து தங்குமிடத்திலிருந்து உணவு, உடை, யூனிஃபார்மு, அதாவது யூனிஃபார்மு எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த திட்டம் வந்து கிட்டத்தட்ட கிட்ட ஒரு நாலு ஐந்து ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்குது. இது யாருக்குமே தெரியல. நான் சென்னையில் இருக்கும்போது பத்திரிகை வேலாக தெரிஞ்சு நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மகனே வந்து பார்த்தீங்கன்னாக்க இதில் வந்து ப பங்கு கொண்டு டூன் வெளியில் எனக்கு என் மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிடைத்தது. நான் அச்சப்பட்டு அந்த அந்த திட்டத்தோட விவரம் தெரியாததுனால நான் சேர முடியல. இரண்டாவது கவுன்சிலில் ஈரோட்டில் படிச்சுட்டு இருக்காரு. நான் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், இந்த விசி இந்த இந்த திட்டத்தோட விவரம் தெரியாததுனால நான் மா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறேன். இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த இப்படி ஒரு திட்டம் இருக்குது, இதை வந்து தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிடத்துறை மூலமாக தமிழில் விளம்பரப்படுத்தணும். அவங்களுக்கு இந்த த இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் வகுப்பை சேர்ந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பங்கு வரணும் பங்கு வரணும். அதுக்கு ஏதுவாக அதாவது விளம்பரங்கள் தமிழில் வரணும், அதுக்கு அந்த இதில் ப பங்கு பெறதுக்கு பயிற்சியும் கொடுக்கணும் கூட நான் வழக்கு போட்டிருந்தேன்.
Okay
அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழில் கூட போன வாரம் போனதான் வந்துச்சு. தனிப்பட்ட முறையில் நான் ஒரு ரெண்டு மூணு மாணவர்களை பயிற்சி கொடுத்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிபிஎஸ்சிலையும் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த ஒரு கல்வி முறையிலும் படிக்கலாம். அங்கே போயிட்டா அந்த கிராஸ் கோர்ஸ் நீட்டு இப்படி போய் அவங்க அந்த இந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு பொது சமூக மாணவர்களோட ஒன்று கலந்து போராடும், அதாவது போ போராடக்கூடிய மனநிலை உருவாகும். இப்படி ஒரு அருமையான திட்டம். இதை வந்து எந்த ஒரு தலைவரும் மக்கள் மத்தியில் கொண்டு போகலை. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இது ஆனால் அது இன்னமும் இந்த மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லாத சூழல்ல நான் வந்து ஒரு சில தரவுகளை எடுத்தேன்.
ஓகே
அதாவது தரவுகள்னாக்க ஆதிரானத்துறை மூலமாக பள்ளி க அதாவது ஆதிரானத்துறை மூலமாக பள்ளிகளும் இயங்குது, பள்ளி பள்ளி மற்றும் விடுதிகளை வந்து இயக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஆதிராத்துறையில் வந்து நலத்துறை மூலமாக அதாவது எண்ணூற்றி முப்பத்தி மூணு அதாவது துவக்க பள்ளிகள், தொண்ணூற்றி ஒம்பது நடுநிலை பள்ளிகள், நூற்றி எட்டு உயர்நிலை பள்ளிகள், தொண்ணூற்றி எட்டு மேல்நிலை பள்ளிகள் நடத்திட்டு வராங்க. இதுக்கெல்லாம் மொத்தமாக சேர்ந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு பள்ளிகளும், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு விடுதிகளும் நடத்திட்டு வர்றாங்க. இது இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தனி இலாகா வச்சு இதுக்கு ஒரு இயக்குனர் இருக்காரு. அந்த இயக்குனர் தலைமையில் வந்து நடக்கும்போது மாவட்ட ஆதரவு அலுவலர் தலை தலைமையில் இருக்காங்க. அவங்க தான் இதெல்லாம் பராமரிச்சுட்டு வராங்க.
okay
இந்த பள்ளி கல்வித்துறையில் வந்து இந்த ஆதரவு துறையில் பயன்புரியக்கூடிய பெரும்பாலான ஆசிரியர்கள், விடுதி காப்பாளர் எல்லாருமே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராக இருக்காங்க.
okay
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த இந்த பள்ளிகளுக்கு உண்டான பள்ளி மற்றும் விடுதிகளை நவீனப்படுத்துறதுக்காக அரசு அநேக திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க, அதை செயல்படுத்திட்டு வர்றாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்சமயத்தில் கூட விடுதிகளை வந்து பார்த்தீங்கன்னாக்க நவீன முறையில் மாற்றி அமைப்பதற்காக நூறு கோடி ஒதுக்கி அது நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த திட்டங்கள்னால மாணவர்களுக்கு நலனானா கிடையவே கிடையாது. நான் பார்த்த அளவில் விடுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்க காப்பாளர்கள் இருக்கிறதே கிடையாது. அந்த விடுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்க மாணவர்கள் சேர்க்கையை ஆரம்பிக்கிறது, அதாவது அதிகரிக்கிறதுக்கு முயற்சியும் எடுக்கிறது கிடையாது. இன்னொரு பெரிய கொடுமைனாக்க பள்ளிகளுக்கு அருகாமையில் இந்த விடுதிகள் இல்லவே இல்லை. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, இங்கே மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கங்குளம்னு ஒரு ஒரு விடுதி இருக்குது. இங்கே நம்ம தனக்கங்குளத்தில் இருக்க விடுதிக்கு நம்ம மதுரை மாநகர அதாவது காமராஜர் பல்கலைக்கழக கல்லூரி இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து மாணவர் சேர்க்கை இருக்குது. இவருக்கு அங்கே போக பா அதாவது போக்குவரத்து வசதி கூட இல்லாத இடத்துல அந்த கல்லூரி அந்த விடுதி அமைஞ்சிருக்கு. இப்படி இப்படி சொல்ல போனோமாக்க ஐம்பத்தி ஏழு விடுதிகள் இருக்குது. அந்த விடுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நவீன முறையில் கட்டட வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்தா கூட மாணவர்கள் எண்ணிக்கை இல்லை.
ஏன்
இன்னொரு விஷயம்னாக்கா இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே துப்புரவு பணியாளர்கள் இல்லாத நிலை இருந்துச்சு. அதற்கு நான் தான் வழக்கு தொடுத்து அந்த வழக்கு தாக்கல் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்குது. அதில் வழக்கு தாக்கல் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக துப்புரவு பணியாளர் நியமிக்கப்பட்டிருக்கு. நான் இதை முறைப்படுத்த நான் முறைப்படுத்தணும்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருந்தேன். இப்போ இதில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எனக்கு ஒரு எண்ணம் தோன்றி இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்திரிகைகள் மற்ற விஷயம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை கூட இருபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னாக்க மாணவர்களோட எண்ணிக்கை சரிஞ்சிட்டு வர்றதாக இருந்துச்சு. இந்த விஷயங்களை நான் வந்து தகவல் சட்டமாக கேட்டு பெற்று இந்த மத்திய அரசு திட்டத்தை ஏன் மாநில அரசு செயல்படுத்தக்கூடாது அப்படின்ற நோக்கில் இந்த கட்டமைப்பு இருக்கு, அதாவது கட்டமைப்பு இருக்கு, அரசு செலவழிக்கிறதுக்கு தயாரா இருக்கு. ஆனா அரசு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் நலனுக்காக திட்டங்கள் தான் வகுக்க முடியுமோ தவிர செயல்படுத்தக்கூடிய அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குனாக்க அதிகாரிகள் இருக்கு. இந்த அதிகாரிகள் அந்த அரசோட மனநிலையில செயல்படுறதே கிடையாது. அதனாலதான் எந்த திட்டமும் இந்த மக்களுக்கோ நமக்கு சம்பந்தப்பட்ட மக்களுக்கு போய் சேர்றதே கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு ஆதிதிராவிடர் துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தன போக்கனால ஏகப்பட்ட ஊழல்கள் இருக்கு. அதுவும் எனக்கு தகவல் வந்துகிட்டே இருந்துச்சு. இதை தவிர்க்கும் பொருட்டு ஒரு விஷயத்தை நம்ம ஏன் இந்த தனியார் பள்ளியில ஒரு அரசு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல் ஒரு அருமையான திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருது. அதில் நம்ம மாணாக்கர்கள் போய் பங்கு பெற முடியாத ஒரு சூழல், பையன் அதாவது அந்த தேர்தல் தேர்வு எழுதுறது கூட நீட்டு மாதிரி போகிறது கூட அவங்களுக்கு சிரமம் இருக்கும்போது ஏன் இதை வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பள்ளி பள்ளி மற்றும் கல்லூரிகளை இதை விடுதிகளை ஒன் ஒருங்கிணைத்து தமிழக அரசே ஒரு உண்டு உறைவிட பள்ளியை துவக்கக்கூடாது? உண்டு உறைவிட உறைவிட சொல்லி அவங்களுக்கு அது எப்படி அந்த தனியார் பள்ளிகளில் கொடுக்கக்கூடிய தரமிக்க கல்வியை இவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க தேர்வு முறை மூலம் கூட வச்சு அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்போ சம்மந்தப்பட்ட ஐஐடிக்கு ஜேஇஇ நீட் போன்ற கிராஸ் கோர்ஸ் கூட அங்கே நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே உண்டு உறைவிடை போதுன்ற போது அங்கே மா பணியாளர்களும் ஆசிரியர்களும் அங்கே இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுரும். இந்த இந்த இப்படி தேவையில்லாமல் நிதியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரயமாக்குறதை விடுத்து இப்படிப்பட்ட இடங்களை தேர்வு தேர்வு பண்ணி மாவட்டம் தோறும் தமிழகத்தில் இருக்கிற மாவட்டம் தோறும் உண்டு உறைவிடை பள்ளிகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு மனு கொடுத்து அந்த மனு மீது ஒரு வழக்கு போட்டு கடந்த வெள்ளி என்று அந்த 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 வழக்கு வந்தது, வியாழன் அன்று வந்தது, ஐந்து அது அது ஆறாம் தேதி வந்தது.
எத்தனாம் தேதி? ஓகே,
வந்தது நீதியரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல முறையில் இந்த வழக்கை விசாரிச்சாங்க, நல்ல உத்தரவும் பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது நான் பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்று பன்னிரெண்டு மணிக்கு நான் இயக்குனர் நேரடியாக சந்தித்து என்னோட கோரிக்கை வைக்கிறேன்.
என்ன உத்தரவுங்க சார்?
என்னோட கோரிக்கையின் அடிப்படையில் இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மாதங்களுக்குள்ள உரிய முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல உத்தரவை நீதியரசர்கள் பிறப்பிச்சிருக்காங்க. இந்த காணொலி வாயிலாக இந்த நீதியரசர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இதுல இந்த பள்ளி இதை பத்தி சொன்னீங்க, ஆதிதிராவிட மாணவர்களை பத்தி. அவங்க பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு இல்லையா? அதுல இருக்கவங்களே வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஆசிரியர் தான் இருக்காங்க, அதை சார்ந்தவங்க அதிகமா இருக்காங்க. அவங்க ஏன் அடுத்தடுத்து கொண்டு போக மறுக்கிறதுக்கான காரணம் என்னங்க சார்?
அவங்களுக்குள்ளேயே ஆயிரம் ஆயிரம் பிரச்சனை இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ம அவங்க அவங்க தன்னை உணராததோட விளைவுதான். அவங்க வந்து அரசு ஊழியராக இருந்துக்கிட்டு அவங்களுக்கு கிடைத்த வந்து அவங்க வந்து முதல்ல வந்து அவங்க சமூகமாக நினச்சிருந்தாங்களாக்க அவங்களுக்கு ஊதியத்தோட ஒரு இந்த இந்த சமூகத்துக்கு பணி செய்ய வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினைச்சாங்களாக்க அது நன்றாக இருக்கும். ஆனால் அதை விடுத்து சங்கங்கள் அவங்க அவங்களுக்குள்ள பிரச்சனைன்றதே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்தி போறாங்களே தவிர மாணவர்கள் நலன் இது நம்ம துறைன்ற எண்ணம் யார்கிட்டையுமே கிடையாது. ஒரு சிலர் தவிர.
அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வழக்கவே நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒருத்தரை குறை சொல்லிக்கிட்டே போகிறத காட்டிலையும் நம்மளால இயன்றதை இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துவோம், நம்மளால இயன்றதை இந்த சட்டத்தின் மூலமாக ஏதாவது பெற முடியுமோ அதை செய்யணுன்ற நோக்கில் தான் நான் அந்த வழக்கையே தொடுத்தேன். இந்த காலனி காணொலி வாயிலாக இது வந்து நாலு மக்களுக்கு போய் சேர்ந்து அதன் மூலம் பயன்பெற்றாங்களாக்க அதுவே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
நன்றி சார்.